வணக்கம். Dina Kuyil செய்திகள். தலைப்பு செய்திகள். இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதி ராமேஸ்வரம் மீனவர் படகு கடலில் மூழ்கிய சம்பவத்திற்கு நீதி கேட்டு ராமேஸ்வரம் மீனவர்கள் சாலை மறியல் போராட்டம். ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத, தமிழக விரோத பட்ஜெட்டை கண்டித்து ராமேஸ்வரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல் போராட்டம். விரிவான செய்திகள். இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதி ராமேஸ்வரம் மீனவர் படகு கடலில் மூழ்கிய சம்பவத்திற்கு நீதி கேட்டு ராமேஸ்வரம் மீனவர்கள் சாலை மறியல் போராட்டம். ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று 400க்கும் அதிகமான விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். பாக் ஜலசந்தி கடற்பகுதியில் கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவிற்கு இடையே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதிக்கு வந்த இலங்கை கடற்படை ரோந்து படகு மீனவர்களை அப்பகுதியிலிருந்து விரட்டி அடித்தனர். அப்போது இலங்கை கடற்படை ரோந்து படகு ராமேஸ்வரத்தை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவருக்கு சொந்தமான INT TN 10 MM 73 என்ற விசைப்படகு மீது முட்டி மோதியதில் படகு உடைந்து கடலில் மூழ்கியது. படகில் இருந்த விருதுநகர் மாவட்டம் நல்லாங்குளத்தைச் சேர்ந்த எம் மூக்கையா 54, ராமேஸ்வரம் காலவாய் தெருவைச் சேர்ந்த ஆர் முத்து முனியாண்டி 57, ராமேஸ்வரம் பெரிய பள்ளிவாசல் தெருவைச் சேர்ந்த கே மலைச்சாமி 59, ராமேஸ்வரம் வேர்க்கோட்டைச் சேர்ந்த ராமச்சந்திரன் 64 ஆகிய 4 மீனவர்களும் கடலில் தத்தளித்துள்ளனர். அவர்களின் கதி என்னவென்று தெரியாத நிலையில் தகவல் அறிந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் படகில் கடலில் மூழ்கிய படகை தேடிச் சென்றுள்ளனர். நடுக்கடலில் நடந்த இந்த சம்பவம் ராமேஸ்வரம் மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கை கடற்படையோட வன்முறை நாளுக்கு நாள் நீடிச்சுக்கிட்டு போகுது. நேற்று மீன்பிடி அனுமதி பெற்று 400க்கும் மேற்பட்ட படகுகள் கடலுக்கு போனாங்க. போன படகுல வந்து உடனடியாக வந்து இலங்கை கடற்படை வந்து ஒரு படகை நம்ம பார்டரில் வந்து மோதி மூழ்கடித்து வன்முறையாக அவங்க ஒரு செயலை தீவிரமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இலங்கை கடற்படை மோதிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். மீனவர்களை மீட்க கூட நடவடிக்கை எடுக்கலை. நிலைமை என்னன்னு தெரியல. ஒரு மீனவர் இறந்து போனதா சொல்கிறாங்க. 3 மீனவர் இன்னும் அடையாளம் கண்டுபிடிக்கல, எங்கே இருக்காங்கன்னு தெரியலங்கிறாங்க. இதுக்கு மத்திய அரசாங்கம் வன்மையாக அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கணும். தமிழக அரசும் அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கணும். இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு ஒன்று கூடி ஒரு தீர்வு காண்றதுக்கு ஒரு வழி பண்ணணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
இதனையடுத்து மத்திய மாநில அரசுகள் இலங்கை கடற்படையின் அத்துமீறலுக்கு கண்டனம் தெரிவிப்பதோடு இதற்கு நிரந்தர தீர்வு காண உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மீனவர்கள் மற்றும் மூழ்கிய படகில் மாயமான மீனவர்களின் உறவினர்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் துறைமுக வீதி மற்றும் பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் பதற்றம் நிலவியது. இந்த நிலையில் கடலில் தத்தளித்த எம் மூக்கையா மற்றும் ஆர் முத்து முனியாண்டி, கே மலைச்சாமி ஆகிய 3 மீனவர்களை மீட்ட இலங்கை கடற்படையினர் அவர்களின் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மீனவர் கே மலைச்சாமியை புங்குடுதீவு வைத்தியசாலையில் சேர்த்து சிகிச்சை அளித்த போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
அதனைத் தொடர்ந்து மற்ற 2 மீனவர்களையும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்று விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் மாயமான மற்றொரு மீனவர் வி. ராமச்சந்திரனை தேடி வருகின்றனர். இதனிடையே இலங்கை கடற்படையினரின் ரோந்து படகு மோதியதில் உயிரிழந்த ராமேஸ்வரம் மீனவரின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்துள்ளதுடன் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் நிதியுதவி வழங்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பலமுறை கடிதம் மூலமாகவும் நேரிலும் ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் உரிய துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்படாததால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதும் இது போன்ற விலைமதிப்பில்லா உயிர்களுக்கு நேர்கின்றன. இச்சம்பவத்தை ஒன்றிய அரசிடம் தமிழக அரசு தக்க முறையில் எடுத்துச் செல்லும் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சரின் உத்தரவின்படி நிதியுதவி ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலையை மாவட்ட கலெக்டர் சிம்ரன்ஜீத் காலோன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ஆகியோர் இலங்கை கடற்படையினரின் ரோந்து படகு மோதியதில் உயிரிழந்த ராமேஸ்வரம் மீனவரின் குடும்பத்தினரிடம் வழங்கினர். ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத தமிழக விரோத சட்ட பட்ஜெட்டை கண்டித்து ராமேஸ்வரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல் போராட்டம். ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத தமிழக விரோத பட்ஜெட்டை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பில் ராமேஸ்வரம் பத்திரப்பதிவு அலுவலகம் முன்பிருந்து பேரணியாக புறப்பட்டு வந்து தலைமை தபால் நிலையம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்ட சிபிஎம் தாலுகா செயலாளர் ஜி. சிவா, மாவட்ட குழு உறுப்பினர்கள் E. Justin, A. Arokiya Nirmala, taluka உறுப்பினர்கள் A. Ashok, K. Manikandan, A. James Justin, P. Palanikumar, T. Ramachandra Babu, K. Karthik உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என 66 பெண்கள் உள்பட 138 பேர் போலீசார் கைது செய்யப்பட்டனர்.
ஒன்றிய அரசின் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை ஒதுக்கியும், அதேபோல இன்றைக்கு உணவுக்கான மானியம், எரிபொருளுக்கான மானியம், உரத்திற்கான மானியம், இந்த இவற்றுக்கான மானியங்களை பெருமளவில் வெட்டி சுருக்கி இருக்கின்றது. பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இன்றைக்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்காமல் ஒரு பாரபட்சமான ஒரு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதேபோல ஒன்றிய அரசாங்கத்தை தாங்கி பிடிக்கின்ற பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் பல ஆயிரக்கணக்கான கோடியை ஒதுக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு பல மாநிலங்களில் இன்றைக்கு ஜிஎஸ்டி என்ற முறையில் பல ஆயிரக்கணக்கான கோடியை வசூல் செய்யக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு ஒரு மாத காலத்திற்கு 12,500 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூல் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் ஒரு நையா பைசா கூட கொடுக்காமல் இன்றைக்கு வஞ்சித்திருக்கின்றது. இந்த வஞ்சித்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் பாரபட்சமான ஒரு நிதிநிலை அறிக்கையை கண்டிக்கின்ற விதமாக மாநிலம் முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டத்தின் ஒரு பகுதியாக ராமேஸ்வரத்தில் தலைமை தபால் நிலையம் முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றுக்கணக்கான தோழர்களை திரட்டி மக்களுக்கான இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மக்கள் விரோத ஒன்றிய பாஜக அரசின் தமிழகத்திற்கு எதிரான பட்ஜெட்டிற்கு கண்டனம் தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ராமதீர்த்தம் முன்பிருந்து பேரணியாக வந்து தலைமை தபால் நிலையம் முன்பு மறியல் போராட்டம் நடத்தினர். சிபிஐ நகர செயலாளர் CR Senthilvel தலைமையில் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர்.
மத்திய அரசே, மாநில அரசே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, தமிழகத்திற்கு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, நிதி ஒதுக்கி கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்த மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.
மத்திய அரசு
Dina Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எப்பொழுதும் எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.